காலத்தின் சூழ்ச்சியால் திரையில் நன்றாக ஜொலித்துக் கொண்டிருக்கும் நட்சத்திரங்கள் திடீரென காணாமல் போவதுண்டு. மறதி தேசிய வியாதி என்பது போல் ரசிகர்களும் அவர்களை நினைத்து வருத்தப்பட்டு கடந்தும் போய்விடுகிறார்கள் என்பதே சோகமான ஒன்று. அப்படிப்பட்டு வாழ்ந்து வீழ்ந்த ஐந்து நடிகர்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா thiyagaraja bhagavathaar. தமிழ் சினிமாவின் முதல் சூப்பர் ஸ்டார், மூன்று தீபாவளிகளை கடந்து வெற்றிகரமாக ஓடிய ஒரே தமிழ் படம் என்ற பல பெருமைகளுக்கு சொந்தக்காரர் thiyagaraja bhagavathaar. காலம் செய்த சூழ்ச்சியால் பத்திரிகையாளர் ஒருவரின் கொலை வழக்கில் கைதாகி தன் சம்பாதித்த சொத்துக்கள் அனைத்தையும் இழந்து வாழ வழியற்றுதான் நேசித்த சினிமாவை வெறுத்து ஒதுக்கி விழுந்தார் thiyagaraja bhagavathaar. அடுத்தது நடிகை savithri. kannadhasan எழுதிய ஆயிரத்தில் நீ ஒருத்தியம்மா என்ற பாடல் சாவித்ரியை மனதில் வைத்தே எழுதப்பட்டதாம். இந்திய மொழிகள் பலவற்றிலும் சுமார் முன்னூறுக்கும் அதிகமான படங்களில் நடித்தவர் நடிகை savithri. இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முக திறமை கொண்டு திகழ்ந்த savithri அம்மா அவர்கள் சொந்த படங்கள் தயாரித்ததால் ஏற்பட்ட நஷ்டத்தினாலும் தீராத மது பழக்கத்தாலும் தன் புகழை இழந்து நோய்வாய்ப்பட்டு அடையாளம் தெரியாமல் போனார். அடுத்தது mikemohan. ரஜினி கமலுக்கு பின் எயிட்டிஸ்களில் மென்மையான காதலுடன் கவர்ந்திருக்கும் உடல் மொழியால் பெண் ரசிகைகளை அதிகம் கொண்டிருந்தவர் நடிகர் mikemohan. இவருக்கு குரல் கொடுக்கும் பின்னணி கலைஞர் சுரேந்திரன் இவருடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தார். ஒரு கட்டத்தில் இவர்கள் இருவருக்கும் உண்டான கருத்து வேறுபாடு சிறந்த திரைக்கதையுடன் உள்ள படங்களை தேர்வு செய்யாமல் போனது போன்ற பல்வேறு காரணிகளால் mikemohan திடீரென திரைத்துறையிலிருந்து காணாமல் போனார். நீண்ட இடைவெளிக்கு பின் தற்பொழுது vijay யின் goat படத்தில் vijayக்கு வில்லனாக நடிக்கிறார் mikemohan. அடுத்தது நடிகர் prasanth. நைன்டிஸ் இலசுகளின் ஃபேவரட் நடிகர் prasanth தன்னுடைய அப்பா thiyagarajanனால் சினிமாவில் அறிமுகப்படுத்தப்பட்டு அவருடைய வழிகாட்டுதலாலே காணாமல் போகவும் செய்தார். அடிக்கடி வெளிநாடு சென்று நடிகைகளுடன் கலை நிகழ்ச்சி நடத்தும் prasanth அதே கவனத்தை படத்திலும் கொஞ்சம் செலுத்தி இருந்தால் நன்றாக இருந்திருக்கும். இடையிடையே தெலுங்கு படங்களில் தலை காட்டிய prasanth தற்பொழுது vijayயின் goat படத்தில் மறுபிரவேசம் எடுத்திருக்கிறார். அடுத்தது ramarajan. தயாரிப்பாளருக்கு செலவு வைக்காமல் வெறும் ட்ரௌசர் மட்டுமே போட்டு கிராமத்து கதையை அடிப்படையாக கொண்ட படங்களை வெற்றி பெற செய்தவர் ramarajan. நடித்தால் ஹீரோவாக மட்டும்தான் நடிப்பேன் என்று அடம் பிடித்து வந்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் தவறவிட்டு அரசியலிலும் இறங்கி ஜொலிக்காமல் போனார் ramarajan.